என் முருகேசன், எஸ் வேலு, புத்தடிப்பட்டி, அரண்மனை கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும் என்பதற்கு பொருள் கூறவும். அரண்மனை கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும்னா அந்த காலத்துல மன்னர்கள் ஆட்சி நடந்துச்சா போது மன்னருக்கு கீழே யோசனை சொல்றதுக்கு மந்திரி ஒருத்தர் இருப்பார். மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு இன்னைக்கு சொல்றவன் தான் மந்திரி. நாளைக்கு நடக்கிறத இன்னைக்கு சொல்றவன் தான் மந்திரி. வரும் பொருள் உரைத்தல். இப்போ எல்லாம் வரும் பொருள் எடுத்தல். மந்திரியை பூரா எடுத்துக்கிறாங்களா, மக்களுக்கு ஒன்றும் கிடைக்கலையா? நான் சொல்லலை, பரவாயில்ல பேசிக்கிறாங்க. அப்புறம் பாருங்க, இப்ப மன்னருக்கு என்ன யோசனைனா, மந்திரி என்ன சொல்றாரோ அதை அப்படியே கேட்பேன்.
என்ன? எப்படி?
குடும்பத்துல ஒரு சாதக ஜோசியர் இருப்பார்.
ஆ.
அவர் என்ன சொல்றாரோ அதை செய்வார் மன்னர். இப்ப ஜோசியர் சொல்லிட்டார், ஐயா உங்க உடல் நலம் ரொம்ப கெட்டு போச்சு, நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்டீங்கன்னா உடல் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும், அதனால நாட்டுக்கோழி முட்டை எப்போது பச்சையா சாப்பிடணும்னு சொல்லியிருப்பான் போல.
ஆ. சரி.
மன்னர் உடனே உத்தரவு போடுறார், நாட்டுக்கோழி வாங்கி வளர்க்கணும், அந்த கோழியை பராமரிக்க ஒரு ஆள், தினமும் முட்டை இடும்போது கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
சரி.
அரண்மனை எப்போதும் பளபளன்னு இருக்கும்ல.
ஆமா.
பக்கத்துல ஒரு ஓலை குடிசை, பாவம் ஒரு விவசாயி, பக்கத்துல ஒரு ஆட்டுக்கல், அம்மிக்கல், குழவிக்கல், இந்த உரல் உழக்கை எல்லாம் கிடந்திருக்கு.
ஆ.
ஆமா, உங்களை மாதிரி. ஏன் நீங்க ஏழைங்கிறீங்க, நீங்க தான் பணக்காரன் இருங்க அப்படின்னு சொன்னா, இப்ப மன்னருக்கு கோழி முட்டை தினமும் எடுத்து கொடுக்கணும்ல. ஒரு நாள் கோழியை அடைக்காம விட்டுட்டேன்.
ஆமா. போச்சுடா.
கோழி வெளியில வந்து அரண்மனை வாசப்படியில முட்டை இட்டுருச்சு. வர அரண்மனையினுடைய பளபளப்பு தன்மை கோழி முட்டை உருண்டு வந்து எதிர்த்த வீட்டு வாசல்ல கிடந்து அம்மி கல்லுல பட்டு உடஞ்சு போச்சு.
ஐயா.
இப்ப கோழி முட்டை சாப்பிட மன்னர் வந்துட்டாரு. மன்னர் வந்தா உண்மையை சொல்லணும்ல. ஐயா கோழியை அடைக்காம விட்டுட்டேன், கோழி வெளியில போய் முட்டை இட்டுருச்சு, உருண்டு போய் அந்த கல்லுல பட்டு உடஞ்சு போச்சு, அதனால மன்னா மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும்.
ஆமா. ஆ.
இவன் அவருக்கு பயந்து இவன் உயிரை காப்பாத்த இவன் சொல்றான் பாருங்க, ஐயா நம்மளோட கோழி முட்டையை எதிர்த்த வீட்டுக்காரன் அம்மிக்கல் உடச்சு பிடிச்சுட்டேன்.
போச்சுடா.
ஆட மன்னனுக்கு தான் அறிவே இருக்காது, நான் என்னத்தை சொல்றது.
ஆ.
அம்மிக்கல் கோழி முட்டையை உடச்சு பிடிச்சா அட்ரா கோழி அம்மிக்கல்லை உட குளிசையை கொளுத்து அவனை ஊரை விட்டு கடத்துன்னு சொல்லிட்டேன்.
அப்போ மண்ணை எவ்வளோ பெரிய அறிவாளி பத்தியா?
அறிவாளியை விட அவன் அதிகாரம் பெருசு.
ஆ.
அவன் அறிவா இருக்கிறான், அறிவா இல்லை, அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்ல வர்றேன். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலையா உங்களுக்கு? இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
அரமனை கோழி முட்டை திருமங்கலம், உங்க மதுரை திருமங்கலம் இருக்குல்ல, அங்கேருந்து வந்தாலே மடப்புறத்து பத்திரகாளி கோயிலுக்கு நிகிதான்னு ஒரு கோழி முட்டை வந்து என் போன்ற சின்ன பிள்ளை அப்பாவி அஜித்துக்குமாருங்கிற அம்மிக்கல்ல உடைச்சாலே எந்த அரமனை கோழி முட்டைன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ. ஆமா. ஆ.